Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், ஃபீவர் ஸ்டார்ட் ஆகுதுல்ல கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு. நிறைய வீடியோ நாங்களும் போட்டுட்ருக்கோம். என்னோட playing eleven C S K, Mumbai Indians, R C B already போட்டாச்சு. பார்க்கறவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கொடுத்துருங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? ஆல்ரவுண்டரை பற்றி பேசலாம். ஒவ்வொரு டீம்லேருந்து ஒவ்வொரு ஆல்ரவுண்டர், மொத்தம் பத்து ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டு கொடுக்க போகிறேன். அண்ட் இது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சி வரிசைப்படுத்தி சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். எப்படி ஒத்துப்பீங்க நான் சொல்கிறத? ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேர்ந்தே பயணிப்போம். உங்கள் ஒப்பீனியன்னு சொல்லுங்கள். இந்த ஆர்டர் கரெக்ட் தானா? இல்லை இவர் ஃபஸ்ட்டு சார், அவர் தேர்டு சார், அவர் ஃபிஃப்த்து சார், இவர் செவன்த்து சார், அங்கே யாருமே இல்லை சார், புதுசாக நான் ஒரு தரம் பார் பத்து அப்படின்னாலும் நோ ப்ராப்ளம், கொடுங்க. வீக்கெண்டுக்கு டைம் பாஸ் ஆகும் நல்லா. எனிவேஸ், இன்னொன்று வந்து இந்த லிஸ்ட்டை எப்படி எடுத்திருக்கேன்னா, கரண்ட் ஃபார்ம், பழைய காலத்து ஃபார்ம் ஞாபகம் இருக்கா? ரெண்டாயிரத்தி பதினேழு மறந்துட்டியே அப்படிலாம் சொல்லக்கூடாது. கரண்ட் ஃபார்ம் is important, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். International specially match practice, injury இல்லாமல் இருக்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்லியிருக்கேன், அந்த பத்தும் சொல்ல போகிறேன். அண்ட் இம்பேக்ட் பிளேயர் ரூல் வந்ததுலேருந்து ஆல்ரவுண்டரோட ரோலே கம்மியாயிடுச்சு ஆக்சுவலாக. ஆமாம், ஒரு பேட்ஸ்மேன் விளையாடுவார், வந்துடுவார், வேறு போலர் உள்ளே போகிறாரு. எனக்கு அதில் ஈடுபாடே இல்லை அந்த இம்பேக்ட் ரூலில். அது என்ன இம்பேக்ட் ரூல்? ஏன்னோ சரியில்லை அது. ஆல்ரவுண்டரே நம்ம நவுத்திடுறோம் ஈக்குவேஷன்லேருந்து. பரவாயில்ல, எனிவே ரூல் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஓகே, அதனால் இப்போது ஸ்கில், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்கில் இருக்குது, எந்த அளவுக்கு இங்கே மேட்ச் வின்னிங் பர்ஃபார்மன்ஸ் பாஸ்டில் நடந்தது, ப்ரெசென்ட்டில் நடந்துகிட்டு இருக்கிறது, ஃப்யூச்சரில் எவ்வளோ தூரம் இவங்களை நம்பலாம் அந்த ஒரு டீமுன்ற பொறுத்து தான் நான் இந்த ஆர்டர் கொடுக்குறேன். நீங்களும் உங்கள் ஆர்டர் கொடுங்க. பேர் வேறு இருந்தாலும் வேறு பிளேயர் இருந்தாலும் சொல்லுங்கள். எல்லா டீம்லேயும் ஒன்று ஒன்று. ஓகே, ரைட், ஸ்டார்ட் பண்ணலாமா? Are you ready? Yes. And first and foremost டென்லேருந்து வரேன். Number ten Liam Livingstone. Yes, R C B எடுத்திருக்காங்க. Is a very good hitter, very good batsman. இவர் க்ரீஸில் இருக்கிற வரைக்கும் சேஸ் பண்ணுறீங்கன்னா மேட்ச் வின்னு. இவர் அவுட் பண்ணலன்னா மேட்ச் தோற்றுருவாங்க. சேஸ் பண்ணும்போது சொல்கிறேன், ஃபஸ்ட்டு பேட்டிங் இல்லை, சேசிங்கில் சொல்கிறேன். ஸ்பின்னர் வேறு இவர், more than a part time spinner. ரெகுலராக போட மாட்டார் போலிங், ஆனால் போட்டாலும் எஃபெக்டிவாக போடுவார். ஸோ அவரை கண்டிப்பாக ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வைக்கலாம். ஏன்னா அவங்ககிட்ட இந்த விராட் கோலி, ரஜத் பட்டிடர், டிம் டேவிட் இவங்களாம் தானே இருக்காங்க அந்த டீமில். ஸோ அதனால் லியாம் லிவிங்ஸ்டன் தான் என்ன கேட்டிங்கன்னா ஆர்சிபிக்கு very good allrounder, number ten. Okay, number nine Mitchell Marsh. ஏன் அவர் இதுக்கு நம்பர் நைனில் போட்டேன்னு கேட்பீங்க. ஆஃப் லைட் ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு அவ்வளோ போலிங் போடுறதில்ல. He was a good bowler like Marcus Stoinis, Mitchell Marsh ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போலிங் போடுவாங்க. பட் ஜிம்மி நீஷம் நியூசிலாந்தில் ஒருத்தர் இருக்கார், அவர் அப்படி தான். ஜேக்கப் ஓரம் ஒரு காலத்தில் இருந்தார் சிஎஸ்கேல. மிச்சல் மார்ஷ் வந்து batting very good, number three four five எங்கே வேணால் அனுப்பலாம். ஆஸ்திரேலியாவுக்கு நம்பர் த்ரீ நிறையா விளையாடிருக்காரு ஒயிட் பாலில். பட் போலிங் அப்பப்போ தேவைப்பட்டால் தான் போடுவார். அதனால தான் இவரை நம்பர் நைனில் வச்சுருக்கேன். லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கு விளையாட போகிறாரு. வைட்டல் ரோல் ப்ளே பண்ணுவார் கண்டிப்பாக, போலிங்கில் இல்லைனாலும் பேட்டிங்கில். Number nine is Mitchell Marsh ரேங்க்கில். Number எட்டு வந்து வனிந்து ஹசரங்கா. எஸ், லெக் ஸ்பின்னர். இப்போ ராஜஸ்தான் ராயலுக்கு விளையாட போகிறாரு. ஸ்ரீலங்காக்கு நிறைய மேட்ச் கேப்டனாக இருந்திருக்கார் ஒயிட் பாலில். Very good leg spinner. Leg spinners are always wicket takers. நான் எப்போதும் சொல்கிறது தான். இவரெல்லாம் ஆர்சிபி ரிலீஸ் பண்ணி விட்டவங்க இவங்கெல்லாம் ஹசரங்கா. ஸோ அவர் ஒரு கீ ரோல் ராஜஸ்தான் ராயல். ஏன்னா ராஜஸ்தான் ராயல் ஆல்ரெடி அஸ்வின், சாஹல் எல்லாருமே அமுச்சு விட்டாங்க, நீங்கள் வேணாம் போங்கன்னு. அதனால் இவரோட spin role is very important. Batting, explosive batting, very good hitter also, right? அவர் வந்து நம்மளது நம்பர் எயிட்டு. நம்பர் செவன் வரும் கிளான் மேக்ஸ்வெல் இல்லையா? அவர் ஏன் செவனை போட்டேன்னா, அவரும் almost fag end of his career. முன்ன மாதிரி அந்த அளவுக்கு பேட்டிங்கில் நம்பலாம், போலிங் போலிங்கும் நம்பலாம், ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுங்களேன். போலிங் கூட நம்பலாம் இருக்கு, பேட்டிங் சம்டைம் நம்ப முடியறதில்ல. போலிங் பவர் பிளே போடுவார், மிடில்லையும் போடக்கூடியவர். அன்ஆர்த்தடாக்ஸ் பேட்டிங் உங்களுக்கு தான் தெரியல. லெஃப்டில் விளையாடுவார், ரைட்டில் விளையாடுவார், சென்டர் பேட் பிடிச்சி விளையாடுவார். ஏன்னா திடீர்னு ஸ்விட்ச் ஹிட்டு, ரிவர்ஸ் ஸ்வீப்பு, தலையில் நின்று விளையாடுவார், ஒத்தகையில் அடிப்பார். Deceptive off spin, off spin ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நியூ பாலில் புது பால் இருக்கும்போது எப்படி டேர்ன் ஆகும்னு உங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு. And very good player, is very good allrounder. Current ஃபார்மில் இல்லாதனாலே, நிறைய விளையாடாததுனாலே அவர் தூக்கி நம்பர் செவனில் வச்சுட்டேன். நல்ல பிளேயர்னா ஏன் ஆர்சிபி ரிலீஸ் பண்ண போகிறாங்க இவரை? ஸோ பஞ்சாப் கிங்ஸில் இருக்கார் அவர். Number six is Nitish Reddy. S, எஸ்ஆர்ஹெச்சுக்கு விளையாட போகிறாரு. விளையாண்டார் போன சீசனும், வெரி குட் பிளேயர். ரீசெண்டாக டெஸ்ட் மேட்ச் ஹண்ட்ரட் அடிச்சாலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிர். அதில் நிறையா கான்ஃபிடன்ஸ் ஹை லெவலுக்கு பூஸ்ட் ஆகும் டெஃபினெட்லி. அது definitely it will help him. அந்த கான்ஃபிடன்ஸ் நம்மளாலே முடியும்னு. ஏன்னா அவர் விளையாண்டது எல்லாமே பேட் கமின்ஸ், மிச்சல் ஸ்டார்க்கு அவங்கள தானே இங்கே வந்து போலிங் போட போகிறாங்க. அப்போ very hard hitting batsman and medium pacer also. And T டுவெண்ட்டிக்கு போதும் அவரோட போலிங். டெஸ்ட் மேட்ச்சுக்கு தான் அவ்வளோ எஃபெக்டிவ் கொடுத்து அப்படியே ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தார் டெஸ்ட் மேட்ச்சில். But is very good. Number six Nitish Reddy current ஃபார்மில் இருக்கல. நம்பர் ஃபைவ் யாருப்பா? எஸ், ஹார்திக் பாண்டியா, மும்பை இந்தியன்ஸ். ஏன் பா இதுக்கு நம்பர் ஃபைவ்ல போட்டீங்கன்னு கேட்பீங்க. காரணத்தோட தான் நான் சொல்கிறேன். நான் நீங்கள் இல்லைன்னா கவுண்டர் கொடுங்க, சும்மா சொம்பு அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. நம்பர் ஃபைவ் ஏன் போட்டேன்னா, அவர் பேட்டிங்கை பற்றி டவுட்டே கிடையாது. Is a very good batsman, very good hitter. Ninety metre, hundred metre, hundred ten metre கூட பயங்கரமாக அடிப்பார். ஆஃப் சைடில் கூட பாயிண்ட் பாயிண்டில் பளிச்சுன்னு அடிப்பார். மிட் விக்கெட்டில் கேட்கவே வேணாம். பேக்ஃபுட்டில் போய் புல் பண்ணுறதாகட்டும், லப் பண்ணுறதாகட்டும், எங்கேருந்து அவருக்கு பவர் வருதோ தெரியாது. ஆனால் அவருக்கு வித்து கொடுக்கலன்னு வச்சுங்க, வித்தின் the ஸ்டம்ப்ஸை போட்டிங்கன்னு வச்சிங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் அவர் பேட்டிங் பண்ணும்போது ஹிட்டிங்க்கு. Nevertheless is a better batsman than a bowler. Bowling of late அவ்வளோ போலிங்கும் போகிறதில்ல, இன்ஜுரி ப்ரோன் வேறு, அப்போ இன்ஜுரி ஆயிடுறாரு. அதனால தான் அவருக்கு நம்பர் ஃபைவ்ல போட்டேன். ரீசெண்டாக ஒரு டெஸ்ட் மேட்ச் விளையாடல, அஞ்சு டெஸ்ட் மேட்ச் இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாண்டாங்க, விளையாடல. அதே மாதிரி நியூசிலாந்துக்கு எதிராக மூணு டெஸ்ட் மேட்ச் அட் ஹோம், அதுலேயும் விளையாடல. ரொம்ப நாளாவே விளையாடல. ஒரு டெஸ்ட் ரிட்டையர் நினைக்கிறேன். கடைசியாக அவர் இன்டர்நேஷனல் வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு போச்சு இந்தியா டி டுவெண்ட்டி நாலு மேட்ச் விளையாட. அதில் கூட சூரியகுமார் யாதவ் தான் கேப்டன். ஒரு கேப்டன்சிலேருந்து அவரை எடுத்துட்டாங்க போன சீசன் மும்பை இந்தியன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம். வேர்ல்டு கப் வின்னிங் டீம்லேயும் இருந்தார் இவர். அவர் சவுத் ஆஃப்ரிக்கா போனாங்க இல்லையா, அதில் பதிமூணு ஓவர் போட்டார் இந்த நாலு மேட்ச்சில். நூற்றி ஏழு ரன் கொடுத்தாரு, ஒரே ஒரு விக்கெட் தான். பாருங்கள், போலிங் ஒரு ஒரு மேட்ச்சில் நாலு ஓவரில் ஐம்பது ரன் வரை கொடுத்தாரு சவுத் ஆஃப்ரிக்காவில். பேட்டிங்கில் கூட அது ஐம்பத்தொம்பது ரன் தான் எடுத்தார் மூணு இன்னிங்ஸில். பேட்டிங்கில் சொல்கிறேன், அது சவுத் ஆஃப்ரிக்காவில் விளையாண்டது பார்க்கணும் இப்போ எந்த அளவுக்கு அவர் பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுதுன்ட்டுன்னு. அண்ட் சையத் முஷ்டாக் அலி விளையாடுறாரு சார், அது விளையாடுறாருங்க. அது எல்லாமே லோக்கல் போலிங்கு. இன்டர்நேஷ்னல் போலிங் வரும்போது வேறு மாதிரி. You to face Rabada Rabada ஆகட்டும், மிச்சல் ஸ்டார்க்கு, பேட் குமின்ஸு, இன்னும் பெரிய பெரிய போலர்ஸ்லாம் இருக்காங்களா, அவங்களாம் நீங்கள் எப்படி விளையாட போகிறீங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் Hardik Pandya number five. Number four Axar Patel. Yes, left arm spinner, Delhi Capitals விளையாடுற வெரி ரிலையபிள் ஸ்பின்னர். கண்டிப்பாக நாலு ஓவர் போடுவார். விக்கெட் டேக்கிங் ஸ்பின்னர் ஆல்சோ, பேட்டிங்லேயும் வெரி எஃபெக்டிவ். எப்போ வேணால் அனுப்பலாம், த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் எப்போ வேணாலும் அனுப்பலாம். லெஃப்ட் ஹேண்டர் எஃபெக்ட்லெஸ்லி கிளியர் பண்ணுவாருங்க மிட் விக்கெட்டில். நின்றுக்கிட்ட ஏறி பையில லாஃப்ட் பண்ண மாட்டார், நின்றுக்கிட்ட லா புல் ஆகட்டும் லாஃப்ட் ஆகட்டும் சூப்பராக அடிவார் mid wicket long on long ஆஃப்லலாம். So is my number four Axar Patel. Number three Ravindra Jadeja. Yes, C S K and proven. அவரை பற்றி என்ன கேள்வி பண்ண சொல்ல வேணாம். டெஸ்ட் சீரிஸ் இப்போ விளையாண்டாரு. பேட்டிங் அண்ட் போலிங் எல்லாத்தோட இந்த சொல்ல போகிற பத்து பேரில் பெஸ்ட்டு ஃபீல்டர் இவர் தான். ஃபீல்டிங்கும் அதில் கணக்கு. நீங்கள் பாட்டி கேட்ச் விட்டிங்கன்னா பொத்துன்னு ரன் அவுட் மிஸ் பண்ணிங்கன்னா, ஸோ அவ்வளோ விஷயங்கள் இருக்குது இதில். ஸோ பட் ஜடேஜா பேட்டிங் ஆகட்டும் போலிங் ஆகட்டும், கடைசியாக கப்பு ஜெயிச்சது சிஎஸ்கேல லாஸ்ட் ஓவரில் இவர் அடிச்சது தான் குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிராக டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ நினைக்கிறேன். So any day Jadeja is my number three இந்த லிஸ்ட்டில். நம்பர் டூ யாருன்னு கேட்பீங்க. ஒன்று ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க. நம்பர் டூ வந்து ராஷித் கான். எஸ், குஜராத் டைட்டன்ஸ் விளாட்றாரு. Leg spinner, best leg spinner in பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். ஆஸ் ஆஃப் now இவர் தான் பெஸ்ட்டு. ஒயிட் பால் மூணு ஃபார்மெட் விளாட்றாரு ஆப்கானிஸ்தானுக்கு. நிறைய ஃப்ரான்ச்சைஸுக்கு வேறு விளையாடுறாரு. பிக் பேஷா, பாகிஸ்தான் சூப்பர் லீகா, கரீபியன் லீகா. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன், தெரியல. எனிவே, பட் ஐபிஎல் கம்ப்ளீட்டாக எல்லாமே விளையாடிட்டு இருக்காரு. Very good player Rashid Khan. Big hitting also. எதிரே பார்க்க மாட்டேங்க, இவரு அப்படி அடிக்கிறாரு சிக்ஸ் எல்லாம். மூணு சிக்ஸ் லைனாலாம் அடிக்கிறாரு. டிமால் டிமில் போலிங் பற்றி கேட்க வேண்டாம். அவர் குக்லி ஆகட்டும், ஃப்ளிப்பர் ஆகட்டும், லெக் ஸ்பின் ஆகட்டும், mesmerising the batsman, super skill level. Rashid Khan is my number two. Number one யாருப்பா? அவர் தான். நான் அடித்தா தாங்க மாட்டேன், நாலு மாதம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். ஆண்ட்ரூ ரசல் தான். அவர் பார்த்தாலே பயமாக இருக்குது. பேட்டிங்கில் வந்து நின்னாருன்னு வச்சுங்களேன், ஸ்டம்பே தெரியாது உங்களுக்கு. அவ்வளோ ஜெஜாண்டிக் ஃபிகர் அவர். வா மலை போல இருக்கார்ப்பா அப்படின்னு நினைப்பீங்க. ரைட், ஆண்ட்ரூ ரசல் பேட்டிங் ஹிட்டிங்லாம் அவ்வளோதான், நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும். Powerful hitting. And Andre Russell retain வேறு பண்ணியிருக்காங்க கேகேஆர். போலிங்கில் அப்படி தான். அவர் ஷோல்டர் பவர் பயங்கரம். அவர் ரன் அப்லாம் அவருக்கு தேவையே இல்லை. குடு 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 குடுன்னு ஓடி வர வேண்டாம். தூரத்துலேருந்து நாலு ஸ்டெப்லேயே ஓடி வந்து ஷோல்டரில் பவர் பவுன்ஸ் பண்ணுவார் பாருங்க பாலை. வெரி எஃபெக்டிவ் ஸ்விங் வேறு பண்ணுவார் பால். ஸோ ஈடன் கார்டனில் வெரி எஃபெக்டிவ் வேறு இருப்பார். ஓவரால் எங்கே போனாலும் நான் அடிச்சா தாங்க மாட்டாடி தான் ஆண்ட்ரூ ரசல். அதனால் is my number one. One to ten சொல்லிட்டேன். எல்லா டீம்லேருந்து ஒரு ஒரு பிளேயர் சொல்லிட்டேன். நீங்கள் வருஷப்படுத்துங்க. ஒத்துக்கிறவங்க ஒத்துங்க, ஒத்துக்கணும்னா பிரச்சனையே இல்லை. எல்லா கேள்விக்கும் பதில் சொல்கிறோம். புரிவாத அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.